மாநகராட்சி வாடகைதாரர்கள் ஐந்தாம் தேதிக்குள் வாடகை தரவில்லை என்றால் பன்னிரண்டு சதவீதம் உயர்த்தி தர வேண்டும் என்பது பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
மாநகராட்சி கட்டிட வாடகையாளர்கள் தன்னுடைய வாடகையை ஐந்தாம் தேதிக்குள்ளே கொடுத்துடணும்னு சொல்கிறாங்க. அப்படி கொடுக்க மறுத்தால், கொடுக்கவில்லை என்று சொன்னால் பன்னெண்டு சதவீதம் உயர்த்தி தரணும் என்ற ஒரு உத்தரவை, தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அது வன்மையான கண்டனத்திற்குரியது. என்ன அரசாங்கம் கந்து வட்டியாக பண்ணுது? கந்து வட்டி அரசா இது? தயவு செய்து அதை செய்யக்கூடாது. இதை போன்றே தனியார் வீட்டு உரிமையாளர்கள் தன்னுடைய வாடகையாளர்களிடம் ஐந்தாம் தேதிக்குள்ளே தரலன்னா பத்து பர்சன்ட் கொடுக்கணும், இருபது பர்சன்ட் அதிகமாக கொடுக்கணும்னு கேட்பது எவ்வளவு மடமையோ, எவ்வளவு கொடுமையோ, எவ்வளவு கந்து வட்டித்தனமானதோ அதற்கு சமமானது என்பதை மனதில் கொண்டு தயவு செய்து வேறொரு முயற்சி எடுங்க, அழுத்தம் கொடுங்க வாடகையை வாங்கிறதுக்கு. வாடகை வரணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பன்னெண்டு சதவீதம் உயர்த்தி தரும் என்கின்ற அந்த கந்து வட்டி மனப்பான்மை அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது வன்மையான கண்டனத்திற்குரியது.